வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் மற்றும் ஒரு ஆய்வு ஜாதகம் பார்க்க போகிறோம். அதாவது குரூப் 4 எழுதி அது மூலிமா வந்து அரசு வேலை கிடைச்சவங்க, அதை வந்து நம்ம ஆய்வு ஜாதகத்தில் பார்க்க, நம்ம முன்னாடியே அரசு வேலை அப்படின்றதுல நிறையா ஜாதகம் கொடுத்துருக்கோம். இப்போ இவங்களுக்கு அந்த நேரம் அந்த ஜாதகத்தில் கொடுப்பனை எப்படிலாம் அது வந்து வேலை செஞ்சுது அப்படின்னு பார்க்குறோம். எப்பயுமே நம்ம எப்பயும் சொல்கிற போல தான், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எந்த ஒரு சம்பவத்தை நீங்கள் எடுத்து ஆய்வு பண்ணினாலும் அதுக்கான கொடுப்பனை அந்த ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கொடுப்பனை இல்லாமல் நம்ம அந்த விஷயத்துக்கு மெனக்கிடுறது, இப்படி தான் இதை அனுபவிக்க போகிறோன்னு தெரிஞ்சிடும் கொடுப்பனையில். அப்போ அதுக்கான தசாபுத்தி காலங்கள் வருதா, தசாபுத்தி காலங்கள் வரும்போது அதுக்கான நிகழ்வு நடந்துடும். ஓகேங்களா? அப்போ இந்த ஜாதகத்தில் அதுக்கான கொடுப்பனை ஃபஸ்ட்டு இருக்குதான்னு பார்க்கும். அப்போ அந்த வேலை கிடைக்கும்போது அந்த விஷயம் எப்படி வேலை செஞ்சுது அப்படின்றதாலையும் நம்ம இந்த ஜாதகத்தில் ஆய்வு பண்ணலாம். ஓகேங்களா? எப்பயுமே வந்து ஒரு சம்பவத்துக்கு அப்படின்னும் போது தசாபுத்தியும் கோச்சாரமும் இணையும் போது தான் அந்த ஒரு சம்பவம் நடக்குது. ஓகேங்களா? அந்த சம்பவம் நடக்குன்னா தசாபுத்தி அந்த பாவத்துக்கு சப்போர்ட் இருக்கணும், கோச்சாரமும் அதை வந்து சப்போர்ட் பண்ணணும். குறிப்பாக கோச்சார குரு வந்து அந்த குறிப்பிட்ட அந்த சம்பவத்துக்கான பாவத்தை, சம்பவத்துக்கான காரகிரகத்தை பார்க்கும்போது சம்பவம் நடக்குதுங்க. பெரும்பாலுமே சம்பவத்துக்கான ஏற்ற கால சூழ்நிலையாக இருக்குது. இது எல்லா காலகட்டத்திலும் கோச்சார குரு பார்க்கும், அந்த தசாபுத்தி வரும் அப்படின்றது எல்லாருக்கும் அது போல் இருக்கும். யார் அந்தந்த விஷயத்துக்காக முயற்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஜாதகத்தில் கொடுப்பனை இருந்துட்டால் மட்டுமே அவங்களுக்கு வந்து இப்போ நம்ம ஒரு அரசாங்க வேலைன்னு ஒருத்தவங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா அந்த அமைப்பு உள்ள கிரக அமைப்பு உள்ள ஜாதகம் எத்தனை லட்சம் ஜாதகம் இருக்கும். எல்லாமே வந்து அவங்க அரசாங்க வேலை கிடைக்குதா அப்படின்லாம் கிடையாது. அவங்க வந்து எந்த அளவுக்கு அதை முயற்சி பண்ணாங்க, அவங்களுடைய நாலேஜ் என்ன, அவங்க பேக்ரவுண்ட், அவங்க வளர்ந்த விதம் என்ன, அவங்க அப்பா அம்மாவுடைய நாலேஜ், இதெல்லாம் பொறுத்து தான் அந்த ஜாதகம் வேலை செய்யுதுங்க. அந்த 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 ஜாதகர் வளர்ந்த சூழ்நிலையை பொறுத்து தான் ஒவ்வொரு ஜாதகமும் வேலை செய்யுது. ஒரே மாதிரி கிரக அமைப்பில் இருக்கும். ஒருத்தவங்க ரொம்ப லோ லெவலில் பிறந்திருப்பாங்க, அதுக்கேற்றபடி அவங்களுடைய வளர்ச்சி இருக்கும். ஒருத்தவங்க ஹை லெவலில் பிறந்திருப்பாங்க, அதுக்கேற்றபடி அந்த வளர்ச்சி இருக்கும். இப்போ சாதாரணமாக எல்லாத்துலேயும் வந்து கோடீஸ்வர யோகம்னு போகிறாங்க. எல்லாருமே கோடீஸ்வர யோகமானா கிடையாது. அந்த கோடீஸ்வர யோகம் ஒருத்தங்க அனுபவிக்கிறாங்க அப்படின்னா ஒரு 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 இது யாசகம் பண்ணுறவங்க, ஒரு பிச்சை எடுக்கிறவங்க வந்து அவங்களுக்கு கோடீஸ்வர அந்த கிரக அமைப்பு இருக்கும்ல, அவங்களுக்கு கோடீஸ்வர யோகம் எப்படி வேலை செய்யும்னா அவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் நிறைய வருமானம் கிடைக்கும். அதே வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு லட்சக்கணக்கில் டர்ன் ஓவர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கும் அதே கிரக அமைப்பு இருக்கும்போது அவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் அது கோடியாக லட்சமாக இருக்கிறது வந்து கோடியாக மாறுறதுக்கான வாய்ப்பு அதிகம். அந்த யோகம் அப்படின்றது அவங்கவுங்க லெவலுக்கு போகிற எல்லாருக்குமே அது கோடியை கொடுத்துடாதுங்க. அவங்க எந்த அளவுக்கு அவங்களுடைய கெப்பாசிட்டி இருக்கோ அதுக்கேற்றபடி தான் அந்த யோகங்கள் வேலை செய்யும் அப்படின்றது. எல்லாருக்குமே கோடீஸ்வரர் யாருன்னா பெரும்பாலும் நம்மகிட்ட ஜாதகம் அந்த ஆன்லைன்லாம் கேட்க வரவங்க எனக்கு எப்போ கோடீஸ்வர யோகம் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாருக்குமே எப்படி கோடீஸ்வர யோகம் வரும்? அவங்கவுங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறாங்களோ அவங்க லெவலுக்கு ஏற்றபடி தான், அவங்களுடைய வளர்ச்சிக்கு ஏற்றபடி, அவங்களுடைய நாலேஜுக்கு ஏற்றபடி தான் அவங்களுடைய பொருளாதாரம் இருக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம என்ன எது ஒன்று நம்மளுக்கு வேணும்னாலும் அடையணுனாலும் அது சார்ந்த சிந்தனையும் அது சார்ந்த உழைப்பும் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும்போது அப்போ அந்த தெய்வ அனுகிரகமும் நம்மளுடைய விதி அமைப்பும் அது கூட இருக்கும்போது கண்டிப்பாக அந்த நிலையில் நம்ம அடுத்த லெவலில் கண்டிப்பாக வளர்ச்சி அடையலாம். ஓகே, அந்த லெவலில் நம்மளுக்கு இந்த உதாரண ஜாதகங்களை பார்க்கலாம். இது வந்து விஏஓ, அதாவது குரூப் 4 தேர்வு எழுதி விஏஓவாக இருக்கிறாங்க இப்போ இவங்க. ஒரு பெண் ஜாதகம் இது. இதில் வந்து அந்த விதி எப்படிலாம் வேலை செய்யுதுன்னு பார்க்கும். இது வந்து பெண் ஜாதகம், 1988 பிறந்த ஜாதகம். நான் தேதி கொடுக்கல, அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கலை அப்படின்றதால. 1988 பிறந்த ஜாதகம். லக்னத்திலே குரு, 2ஆம் இடத்துல சுக்கிரன், 5ஆம் இடத்துல கேது, 6ஆம் இடத்துல சந்திரன், 9ஆம் இடத்துல சனி பகவான், 10ல் செவ்வாய், 11ல் ராகு, 12ல் சூரியன் புதன். இந்த ஜாதகம் முக்கியமாக எடுத்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பெரும்பாலுமே சூரியன் மறைஞ்சிடுச்சு, சூரியன் கெட்டு போச்சு அப்படின்னாலே அரசாங்க வேலை கிடைக்காது அப்படின்னு சொல்கிறேன் பாருங்க. இவங்க நல்லா படிச்சிருக்காங்கங்க, நல்லா படிச்சிருக்காங்க, எம்ஃபில் கிட்ட படிச்சிருக்கிறாங்க, நல்ல நாலேஜ் இருக்குது, நல்லா தெளிவாக பேசுகிறாங்க, சூப்பராக பேசுகிறாங்க, நிறையா பேருக்கு அட்வைஸ், அறிவுரை சொல்கிறது, நிறைய நல்ல விஷயங்கள் இவங்ககிட்ட நிறையா இருக்குங்க. அப்போ சூரியன் வந்து 12ஆம் இடத்துக்கு போயிடுச்சு அப்படின்னாலும் அப்படி இருந்தது, அதுபோல் வந்து சூரியன் வந்து கெட்டு போச்சு அப்படின்னாலும், அதுபோல் சூரியன் நீசமாயிடுச்சு அப்படின்னாலும் அவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்காது அப்படின்னு கிடையாதுங்க. ஓகேங்களா? நிறைய ஐப்பசி மாதம் பிறந்தவங்க யாருமே வந்து அரசாங்க வேலையில் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல. ஐப்பசி மாதத்தில் சூரியன் நீசம். அப்போ ஐப்பசி மாதம் பிறந்தவங்க யாருமே போலீஸாக இல்லையா, இல்லை அரசாங்க வேலை இல்லையா, அரசு அதிகாரியா இல்லையா, இல்லை அரசியல்வாதியா இல்லையா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஓகேங்களா? அதனால் சூரியன் அப்படின்றது அந்த காரகம், அந்த காரகத்தன்மையை அனுபவிக்கிற தன்மையை சொல்லும். அந்த பாவம் தான் ஒவ்வொரு சம்பவத்துக்கும் அந்த பாவத்தோட சப்போர்ட்டு, அந்த பாவம் கெடக்கூடாது, பாவ அதிபதி கெடக்கூடாது, அவங்க நல்லா இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக வந்து அதை அனுபவிக்கலாம். அப்போ அந்த பாவத்துக்கு வந்து வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருக்கணும், அந்த பாவ அதிபதிக்கு சாரம் கொடுத்த கிரகம் நல்லா இருக்கணும். இப்படிலாம் பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த விஷயத்தை நம்ம சிறப்பாக அனுபவிக்கலாம். ஒரே ஒரு காரக கிரகம் சுக்கிரன் நீசமாயிடுச்சு அவங்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது அப்படின்னு எடுக்கக்கூடாது. அதுபோல் ஒரு காரக கிரகம் நீசமாயிட்டாலே அதை வந்து அவங்களுக்கு சிறப்பாக இல்லை அப்படின்னு சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன் நான். ஓகேங்களா? நிறையா பேர் என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு சூரியன் வந்து நீசம்தான், ஐப்பசி மாதம் பிறந்தவர். அவர் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் சப் ரிஜிஸ்டராக இருக்கிறாருங்க. அவர் ஒரு 10 வருஷம் 10-12 வருஷம் ஆகுது அவருக்கு வேலை கிடச்சி. அவருக்கு ஐப்பசி மாதம் சூரியன் நீசம்தான். அப்பாவால் பெரிய பிரயோஜனம் இல்லை அவருக்கு. அவருடைய எஃபர்ட்டில் அவருடைய முயற்சியில் ஃபஸ்ட்டு டாஸ்மார்க்கில் இருந்தார். அவரும் இது போல் exam எழுதி போனவர் தான். டாஸ்மார்க்கில் இருந்தார். அடுத்து அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இப்போ சப் ரிஜிஸ்டராக இருக்கிறாருங்க. அதுபோல் ஒரு காரக கிரகத்தை வச்சு மட்டுமே நம்ம ஒரு விஷயத்தை முடிவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல வரேன். ஓகேங்களா? இப்போ இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். அதான் 12ல் சூரியன் புதன் ஆயிடுச்சு. இதில் வந்து ப்ளஸ் என்ன, அந்த ஜாதகத்தில் ப்ளஸ் என்ன அப்படின்னா லக்கணத்திலே குரு திக்பலம். லக்னம் வந்து மேஷ லக்னம், லக்னாதிபதி செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல திக்பலம். அது வந்து ஒரு சிறப்பான அமைப்பு. ஒரு முயற்சிகள், அதாவது செவ்வாய் பலமாக இருக்கும்போது அவங்கள்ட்ட எஃபர்ட் இருக்கும். நிறைய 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 முயற்சி பண்ணாங்க, தைரியமாக முயற்சி பண்ணுவாங்க, எதாக இருந்தாலும் தன்னால் முடியும் அப்படின்னு நினைப்பாங்க. ஓகேங்களா? அதனால் செவ்வாய் இதில் வந்து பலமாக இருக்குது. அது போல் குரு லக்னத்திலே குரு இருக்கிறது இன்னும் ஒரு, அதான் காலபுருஷனுக்கு பாக்கியாதிபதி, இவங்களே காலபுருஷ லக்னம், இவங்களுடைய பாக்கியாதிபதியே லக்னத்தில் இருக்கிறது இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பு. அவர் வந்து திக்பலமாக இருக்கிறது இன்னும் ஒரு ரொம்ப சிறப்புங்க. ஓகேங்களா? அந்த ஒரு காலபுருஷனுக்கு அந்த லக்கணமே இவங்களுக்கு லக்கணமாக அமைஞ்சிடுது. அந்த காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதியே இவங்க லக்கணத்தில் இருக்கிறது இன்னும் ஒரு எப்படியா இருந்தாலும், அதாவது லக்னாதிபதி 10ல் இருக்கிறதுனால 10 அப்படின்றது ஒரு அந்தஸ்து, புகழ், கௌரவம், ஒரு உயர்வான பதவி, இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இது. அதுவே திக்பலம் பெற்ற கிரகமாக இருக்குது. செவ்வாய் வந்து 10ல் வந்து திக்பலம், சூரியன் செவ்வாய் 10ல் திக்பலம். இங்கே செவ்வாய் வேற உச்சம் வேற. அப்போ அந்த செவ்வாய் உச்சமாக இருக்குது, திக்பலமாக இருக்குது அப்படின்னும் போது அவங்களுக்கு அந்த லக்னாதிபதியோட பலம் சிறப்பாக இருக்கிறதால கண்டிப்பாக நல்ல விஷயத்தை அனுபவிக்கிற யோகம். அது இல்லாமல் லக்னத்தில் வந்து 9ஆம் அதிபதி உயர்வான விஷயங்களை கொடுக்கறது 9ஆம் இடங்க. உயர்வான விஷயத்தை கொடுக்கறது 9ஆம் இடம். அப்போ லக்னாதிபதியும் உச்சமாயிட்டாரு, அவரும் திக்பலமாக இருக்கார். அப்போ லக்னம் வந்து பலப்பட்டு போச்சு, ரொம்ப அதிகமாக பலமாக இருக்குது. லக்னத்தில் குரு இருக்குது, இன்னும் கொஞ்சம் மேலும் கொஞ்சம் பலம். அவரே வந்து 9ஆம் அதிபதி அப்படின்றது இன்னும் ஒரு உயர்வாக, இன்னும் ஒரு சிறப்பான அமைப்பு. இந்த அமைப்பு எல்லாமே இவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அப்போ சிறப்பாக இருக்கும்போது மற்ற கிரக நிலை வந்து எப்படி, அதுபோல் 2ஆம் இடம் பொருளாதாரத்தை குறிக்கிற 2ஆம் இடம், வாக்குஸ்தானத்தை குறிக்கிற 2ஆம் இடம் சுக்கிரன் வந்து ஆட்சியாக இருக்குது. அப்போ இந்த இடம் எல்லாமே இவங்களுக்கு அந்த முக்கியமான விஷயங்கள். செவ்வாய் குரு, சனி பகவானும் 9ல் இருக்கிறாரு. 10ஆம் அதிபதி அப்படின்றது 9ல் 9 பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. அது வந்து சிறப்பான அமைப்பு. இந்த அமைப்பு எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த கொடுப்பனை வந்து நல்லா இருக்குது அப்படின்றோம். லக்னாதிபதி கெடாமல் இருந்தாலே எல்லாத்தையும் அனுபவிக்கிற யோகம் சிறப்பாக இருக்குங்க. அவங்களுக்கு அந்த முயற்சி, அதுவும் செவ்வாயாக இருந்து மேஷ லக்னமாக இருந்து செவ்வாயாக இருக்கிறதால அதுக்கான முயற்சி பண்ணுவாங்க, நல்லா வந்து அதுக்கான எஃபர்ட் போட்டு தளராமல் அதுக்கான முயற்சி பண்ணுவாங்க அப்படின்றது தான். அப்போ இவங்க வந்து அதுக்கான அந்த exam எழுதிட்டு இருந்தாங்க, எம்ஃபில் வரைக்கும் படிச்சிருக்காங்க, நல்லா படிச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு வேலை கிடைக்கும்போது 2018 எண்டில் கிடச்சிதுங்க. 2018ஓட கடைசியில் கிடச்சிது. அப்போ வந்து குரு தசையில் சுக்கிர புத்தி நடந்தது. இப்போ நம்ம வேலை கிடைக்கிறதுக்காக நம்ம வந்து விதி முன்னாடியே சொல்லியிருப்போம். இந்த அதாவது டிஎன்ஏவோட சூரியனோட கர்மா இருக்கணும்னு சொல்லியிருப்போம். சூரியனோட கர்மா இருந்தால் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருப்போம். பொதுவாகவே சொல்லுவோம். குரு சனி தொடர்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருப்போம். சூரியனோட கர்மானா அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் வந்து அவங்களுக்கு லக்ன புள்ளியாவோ லக்னாதிபதியாவோ சந்திரன் என்ற ராசியாவோ இருந்துன்னா சிறப்புன்னு சொல்கிறோம். இவங்களுக்கு லக்ன புள்ளியே அஸ்வினி, அஸ்வினியாக இருக்கிறது வந்து அவங்களுக்கு அந்த சூரியனோட கர்மா அவங்க ஃபேமிலியில் இருக்குது அப்படின்றது அஸ்வினியே சொல்லுதுங்க. இந்த பாரம்பரியத்தில் பார்த்தா குரு சனி தொடர்பு அப்படின்றதும் குருவும் சனியும் வந்து குரு வந்து 9ஆம் பார்வையாக சனி பகவானை பார்க்குறாரு. அதுபோல் 10ல் இருக்கிற செவ்வாய் வந்து 10ஆம் இடம் குருவும் செவ்வாய் வந்து 4ஆம் பார்வையாகவும் லக்னாதிபதி அந்த நாலாம் அதிபதியாக குருவை பார்க்குறாரு. இப்போ இந்த நம்ம அந்த 10ஆம் இடம் 12ஆம் இடம் தொடர்பு. 12ஆம் இடம் தான் வந்து டிஎன்ஏவில் சூரியனோட கர்ம பதிவுன்னு சொல்லுவோம். சூரியனோட கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரம் அஸ்வினி இருக்குது இவங்களுக்கு. 10ஆம் இடம் 12ஆம் இடம் தொடர்பு இருக்குதான்னு பார்க்குறோம். 10ஆம் இடத்த அதிபதி சனி பகவான். 10ஆம் இடத்த அதிபதி சனி பகவான். 12ஆம் இடத்த அதிபதி யாருங்க? 12ஆம் இடத்த அதிபதி குரு. சனி பகவான் குருவை பார்க்குறாரு. 10 12 தொடர்பாயிடுச்சு. அப்போ 6ஆம் இடமும் அது கூட தொடர்பாகணும் போல் 6ஆம் அதிபதி புதன் வந்து 12வது இடத்துல இருக்கிறாரு. அந்த சூரியனும் வந்து அந்த 12ஆம் இடமே வந்து சூரியனோட கர்ம பதிவு குடிக்கிற இடம், அதுவும் சூரியனும் அங்கேயே இருக்குது. இந்த அமைப்பு டிஎன்ஏ படியும் இவருக்கு சரியாக வருது. பாரம்பரியப்படி 4 6 10 1 4 6 10 தொடர்பு அப்படின்னு சொல்கிறோம். நாலாம் அதிபதி சந்திரன் வந்து 6ல் இருக்கிறாரு. 10ஆம் அதிபதி சனி பகவான் அதை வந்து பார்த்துடுறாரு. அவர் லக்கணத்தில் ஒரு குருவோட தொடர்பு இருக்கிறாரு. 10ஆம் இடத்துலேருந்து செவ்வாய் பார்க்குது. ஓகேங்களா? இவர் 4ஆம் அதிபதி, இவர் வந்து 6ல் இருக்கிறாரு. 10ஆம் அதிபதி சனி பகவான் வந்து 10ஆம் பார்வையாக 6 பார்த்துட்டாரு. அப்போ 4 6 10 கனெக்ஷன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? லக்னாதிபதி அப்படின்றவர் திரும்ப வந்து 10ஆம் இடத்தை பார்த்துட்டாரா, அது வந்து லக்னம் 10 ஆயிடுச்சு. ஓகேங்களா? 10ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் அப்படின்றவர் திரும்ப குருவை பார்த்துட்டாரு. அதுவும் கனெக்ஷன் ஆயிடுச்சு. 1 12 இதுவும் கனெக்ஷன் ஆயிருக்குங்க. இப்போ இந்த பாவங்கள் எல்லாமே இப்படி 4 6 10, 4ஆம் இடம் 6ஆம் இடம் 10ஆம் இடம் ஒன்று கொண்டு தொடர்பு இருக்குது. அதில் முக்கியமான அந்த உத்தியோகத்தை கொடுக்குற கிரகம் குரு செவ்வாய் சனி அப்படின்றாரு. அதுதாங்க ஒரு ஜாதகத்தில் குரு செவ்வாய் சனி தான் வந்து நல்ல ஒரு பொருளாதாரத்தை வேலையை கொடுக்குற கிரகம். அதுவும் வந்து இதில் கனெக்ட் ஆகிடுச்சு. 2ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியாகவே இருக்குது. ஓகேங்களா? இங்கே 6ஆம் அதிபதி பாருங்கள். 6ஆம் அதிபதி புதன் வந்து 12ல் இருக்கிறார். அது சூரியனோட கர்மா. அப்போ சூரியன் கூட சேர்ந்திருக்கார். ஒரு கிரகம் வந்து திரிகோணாதிபதிகளோட சேர்ந்திருக்கும் போது அதுக்கு யோகம் அப்படின்னு சொல்கிறோம். அதுபோல் இந்த கிரகம் வந்து லக்ன திரிகோணபதி அதிபதி 6ஆம் அதிபதி வந்து அந்த லக்ன திரிகோணாதிபதியான சூரியன் கூட சேர்ந்துருக்கு. அது வந்து சிறப்பான அமைப்பு. அந்த புதன் வந்து யாரோட சாரம் வாங்கியிருக்காருன்னா, புதனுக்கு அந்த 6ஆம் அதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகம் குரு. குரு வந்து நல்லா தான் கொஞ்சம் லக்னத்தில் திக்பலமாக இருக்கிறாரு. அந்த புதன் சாரம் வாங்கின கிரகமும் குருவோட சாரமாக புரட்டாதி சாரமே ஆயிடுச்சு. அதனால் அந்த புதன் வந்து நல்லா இருக்குது. 6ஆம் அதிபதி நீசமானாலும் அவருக்கு சாரம் கொடுத்த கிரகமும் வீடு கொடுத்த கிரகமும் குரு வந்து லக்னத்தில் திக்பலமாக இருக்கிறதால அந்த புதன் வந்து சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இவருக்கு வேலை கிடைக்கும்போது குரு தசையில் சுக்கிர புத்திங்க. வேலை கிடைக்கும்போது இவங்களுக்கு வேலை கிடைக்கும்போது குரு தசையில் சுக்கிர புத்தியில் கிடைச்சிது. அப்போ சுக்கிரன் பாருங்கள், சுக்கிரன் இருக்கிற சாரம், சுக்கிரன் வந்து 2ல இருக்குது. 2 அந்த 2 6 10 தான் வந்து கர்ம திரிகோணம். இது இயங்கும் போது நம்மளுக்கு பொருளாதாரத்துக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்கிறோம். 2 6 10 அப்படின்றது இயங்கும் போது பொருளாதாரத்துக்கான வாய்ப்பு அதிகம். அந்த குரு தசை அப்படின்றது குருவே வந்து திக்பலம் பற்ற கிரகம், அவரே 9ஆம் அதிபதி, அவருடைய தசை சுக்கிரனோட புத்தி.
சுக்கிரன் வந்து சூரியனோட சாரம். திரும்ப சுக்கிரன் வந்து சூரியனோட சாரம் அப்படின்னும் போது அந்த சூரியனோட அந்த காரகத்துவம் அப்போ வேலை செஞ்சுருக்குங்க. அப்போ அவங்களுக்கு அந்த வேலை கிடைக்கும் போது குரு தசையில் சுக்கிர புத்தி அப்படின்னும் போது அந்த ரெண்டாம் இடம் பலமாக இயங்கிருக்கு. அடுத்தது வந்து அந்த குரு தசையில் சுக்கிர புத்தி சொல்லிட்டோமா. அப்போ கோச்சார குரு அங்கே பாருங்கள். அப்போ வந்து கோச்சார குரு ஆறாம் அதிபதியே பார்த்துட்டாரு. கோச்சார குரு வந்து அப்போ விருச்சிகத்தில் இருந்தார். அவர் ஆறாம் அதிபதியை பார்த்துட்டாரு. தசாநாதன்ற ரெண்டை பார்த்துட்டாரு. அப்போ சுக்கிரனையும் புதனையும் பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகத்தையும் கோச்சார குரு இந்த இடத்துலேருந்து பார்த்தது அப்படின்றது அவங்களுக்கு அந்த வேலையை கெடுக்கிறதுக்கான அமைப்பு நல்லா இருந்தது. அடுத்தது பதவி அப்படின்ற இடத்தையும் பார்த்துட்டாருங்க. இந்த கோச்சார குரு இந்த இடத்தெல்லாம் பார்த்தது அப்படின்னும் போது இந்த காலகட்டத்தில் அதனுடைய தசாபுத்தியே நடந்தது அப்படின்றது ஒரு சிறப்பான அமைப்பு. சனி பகவானும் சனி பகவான் மேலே போயிட்டார். அப்போ வயசு வந்து 30 அவங்களுக்கு வயசு வந்து அப்போ 30 இருந்தது. அப்போ 30வது வயசு எங்கே வரும் பாருங்க. 24 வயசு இது வரைக்கும் நம்ம வயதோட்டத்தைப்படி சொன்னோம். இது 24, 25, 26, 27, 28, 29, 30. 30வது வயசில் அவங்களுக்கு வேலை கிடச்சிச்சு. வேலை கிடச்சி அந்த சந்திரன் இருக்கிற இடம் ஒரு மாற்றம்னு சொன்னோம்லங்க. அவங்க பிறந்த ஊர்லேருந்து வேறு ஊருக்கு வந்துட்டாங்க. அந்த 30வது வயசில் நம்ம நேற்று வயதோட்டத்தில் இதுக்கு முன்னாடி போட வீடியோவில் வயதோட்டத்தில் சொன்னோம். 30வது வயசில் வேலை கிடச்சி அவங்க பிறந்த ஊர்லேருந்து அவங்க இருந்த ஊர்லேருந்து வேறு ஊருக்கு மாற்ற வேலை விஷயமா வந்து அங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் எட்ட வந்துட்டாங்க. வேலைக்காக வேறு ஊருக்கு வந்து அவங்க குடும்பத்தோடு வந்தாங்க அப்படின்றது இந்த ஜாதகத்தில் இந்த கொடுப்பினை இப்படி இருக்குது, தசாபுத்தி இப்படி வேலை செஞ்சுது, கிரக அமைப்புகள் இதில் வந்து லக்னாதிபதி பலம், லக்னத்தில் இருக்கிற குரு பலம் அப்படின்றது இந்த கிரக அமைப்புகள்லாம் இப்படி இருக்கிறதால இவங்களுக்கு கிடச்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறோம். எந்த ஜாதகமுமே அவங்கவுங்களுடைய முயற்சியில் தான் இருக்குது. இதே ஜாதகத்தை வச்சு இந்த ஜாதகத்திலே வந்து இவங்களுக்கு வந்து இதே ஜாதக அமைப்பில் வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்ல முடியும். ஓகேங்களா? அப்போ அவங்களுடைய எஃபர்ட் எப்படி இருக்குது, அப்போ நடக்கிற தசாபுத்தி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதா அப்படின்னு பார்த்து தான் நம்ம பலனை நிர்ணயம் பண்ணணும். இது போல் நீங்கள் அப்போ அந்த ஜாதகத்தில் கொடுப்பனை எப்படி இருக்குது, அந்த கிரகங்களோட பலத்தெல்லாம் நீங்கள் வந்து இதுலேயும் பாருங்கள். அதாவது நவாம்சத்துலேயும் போய் பாருங்கள், கிரகம் எப்படி பலமாக இருக்குது, இங்கே பலமாக இருந்தாலும் அங்கே பலவீனமாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதுவும் கிரக பலத்தை பலமாக ஆய்ந்து தான் ஆராய்ந்து தான் ஒருத்தவங்களுக்கு ஒரு பலனை நம்ம சொல்ல முடியும். ஏன்னா உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டுறது நம்மளுடைய கடமையாக இருக்குது. அதனால் எல்லா விஷயத்துலேயும் நல்லா ஆராய்ந்து பொறுமையாக நிதானமாக ஆராய்ந்து நம்ம பலன் சொல்கிறது அவங்களுக்கு வந்து அவங்க மூலிமா நம்மளுக்கு ஒரு 4 கிளைண்ட்டு கிடைப்பாங்க. ஒருத்தவங்களுக்கு நல்லா வழிகாட்டிட்டோம் அப்படின்னா அவங்க லைஃப் லாங் நம்மளை மறக்க மாட்டாங்க. அவங்க மூலிமா நம்மளுக்கு ஒரு நல்ல கிளைண்ட்லாம் கிடைப்பாங்க. அப்போ இந்த ஜாதகம் இப்படி தான் வந்து இதுக்கு இவங்களுக்கு அந்த உத்தியோகம் கிடைச்சதுக்கான காரணம், குரூப் 4 தேர்வு எழுதி அவங்களுக்கு உத்தியோகம் கிடைச்சதுக்கான காரணம் இதில் இப்படி தான். 6ஆம் அதிபதி நீசமாயும் சூரியன் 12ல் மறைஞ்சும் இவங்களுக்கு வேலை கிடைச்சதுக்கான காரணம் இந்த கிரக அமைப்பும் அந்த திக்பலம் பெற்ற கிரகம் இருந்ததும் லக்னாதிபதி திக்பலம் பெற்று உச்சமாக இருந்ததும் அப்போ நடக்கிற தசாபுத்தியும் கோச்சாரமும் அவங்களுடைய அந்த உத்தியோகம் அப்படின்ற இடத்துக்கு தொடர்பானதும் இவங்களுக்கு அது ஒரு வாய்ப்பாக அமைஞ்சுது. லக்னத்திலே குரு இருக்கிறதால அடுத்தடுத்து அவங்க உயர் பதவிக்காக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, exam எழுதிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லா விஷயமும் சிறப்பாக நடக்கும் அப்படின்றதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதுபோல் இந்த ஜாதக அமைப்பு இப்படி தான் வேலை செஞ்சுருக்கு. இதுபோல் உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணுனாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் வந்து 9865550210 அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறையா விஷயங்கள் பலன் சொல்கிறதுக்கு தேவையான எளிமையான விஷயங்கள்லாம் நம்மளுடைய சேனல் Astro Vadalur Durai அப்படின்ற சேனலில் இருக்குது, அது பாருங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் என்னை கூப்பிடலாம் எப்போ வேணாலும். பாவங்களோட தொடர்பு 6ஆம் இடத்துல எந்தெந்த கிரகம், 10ஆம் இடத்துல எந்தெந்த கிரகம் தொடர்பாகுது, லக்னத்துக்கு எப்படி தொடர்பாகுது, அதெல்லாம் எப்படிலாம் தொடர்பாகுதுன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். 4ஆம் இடம் 6ல் தொடர்பு, அடுத்தது சனி 10ஆம் இடத்துலேருந்து பார்க்குது, 1 4 6 10 தொடர்பு, குரு வந்து சனியை பார்க்குது, செவ்வாய் குருவை பார்க்குது. அப்படின்னும் போது உங்களுக்கு எல்லாமே அந்த அரசாங்க வீடுகள் அப்படின்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். இது வந்து அரசாங்க வீடு, இது வந்து அரசாங்க வீடு, அதாவது தனுசு அரசாங்க வீடு, மேஷம் அரசாங்க வீடு, விருச்சிகம் அரசாங்க வீடு, அடுத்து கடகம் அரசாங்க வீடு, கன்னி அரசாங்க வீடு. இந்த வீடுகள்லாம் வந்து அரசு வீடுகள். இதில் வந்து 4 6 10க்கு தொடர்புள்ள கிரகங்கள் வந்து அமர்ந்துட்டாலும் அமர்ந்து அதனுடைய தசாபுத்தி வரும்போது அங்கே நம்மளுக்கு அதுக்கான வாய்ப்பு உண்டு. 4 6 10 கிரகங்கள் தொடர்பு இருந்து இந்த வீட்டுகளுக்கு தொடர்பு இருக்கும்போது கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஜாதகத்தில் அந்த அமைப்பெல்லாம் பலமாக இருக்கிறதால இவங்களுக்கு அந்த வேலை கிடச்சிது. ஓகேங்களா? மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.